மாவீரர் வாரத்தின் முதல் நாளில் எதிர்க்கட்சிகளின் மாபெரும் போராட்டம். எதிர்வரும் இருபத்தி ஓராம் திகதி எதிர்க்கட்சிகள் ஓரணியில் திரண்டு அரசாங்கத்துக்கு எதிராக மாபெரும் போராட்டம் ஒன்றை முன்னெடுக்க உள்ளார்கள்.
இல்லை, இப்போ அவங்க சொல்கிறாங்க என்னென்னா சர்வதிகாரம் என்று. நாங்கள் யோசிக்க வேண்டும் யார் சர்வதிகாரம் என்று. கடந்த காலத்திலே மக்களுடைய எண்ணங்களுக்கு இடம் கொடுக்காமல் ரணில் விக்ரமசிங்க, மஹிந்த ராஜபக்ச போன்றோர் மக்களுக்கு எதிராக செயல்பட்டவர்கள். பல பாதாள உலக கொம்பலை தன்னுடைய அடியாட்களாக வைத்து கொண்டு சட்டத்துக்கு முரணான ஆட்சியை நடத்தியவர்கள். இன்று அவர்கள் மக்களாட்சி, அதாவது இன்று இலங்கையில் உள்ள tamil, சிங்கள, முஸ்லீம் அனைத்து மக்களும் அதிபெரும்பான்மையோடு பாராளுமன்றத்திலே நூற்றி ஐம்பத்து ஒன்பது உறுப்பினர்கள் கொண்ட எங்களை பார்த்து கூறுகிறார்கள் நாங்கள் சர்வதிகாரி என்று. எனவே மக்களுக்கு தெரியும் யார் சர்வதிகாரி என்று. உண்மையிலே ஏன் இவர்கள் இவ்வளவு பயம் கொள்கின்றார்கள், ஏன் இந்த ஆட்சிக்கு எதிராக இவர்கள் கூக்குரல் என்று கேட்டு பார்த்தால், இன்று மிக வேகமாக போதைப் பொருள் ஒழிப்பு, அதே போல இந்த பாதா பாதாள உலக கும்பலை இல்லாமல் செய்கின்ற வேலை திட்டம் மிக வேகமாக வெற்றிகரமாக நாட்டிலே நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஏன் இந்த எதிர்க்கட்சியினர் பயப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் என்று கேட்டால், கடந்த காலத்திலே இந்த போதைப் பொருளுக்கு பின்னாடியும் அதே போல இந்த பாதாள உலக கும்பலுக்கு பின்னாடியும் இருந்தவர்கள் இந்த ஆட்சியாளர்கள், இந்த கடந்த காலத்து ஆட்சியில் இருந்தவர்கள். எனவே முன்னாள் அமைச்சர்கள், அதே போல பாராளுமன்ற உறுப்பினர்கள், அவர்கள் உறவினர்கள் தொடர்பு பட்டிருப்பதால் அவர்கள் தற்பொழுது பயம் கொண்டுள்ளார்கள். சரியான முறையிலே விசாரணை செய்கின்ற பொழுது தாங்களும் சிறை செல்ல நேரிடும் என்ற பயத்தினால் இன்று இந்த அரசாங்கத்துக்கு எதிராக அவர்கள் ஒன்றிணைகின்றார்கள். நாங்கள் ஒன்றை கூறுகிறோம், மக்களுக்கு மிக தெளிவாக இருக்கிறது. குப்பையெல்லாம் பாதையிலே சிதறி கிடக்கின்ற போது அதை அள்ளி எறிந்து குப்பை கூடையிலே போடுவது மிகவும் கடினம். ஆனால் இன்று எல்லா குப்பைகளும் சேர்ந்து ஒரே இடத்தில் இருக்கிறது. மக்களுக்கு இலகுவானது. அந்த குப்பைகளை அள்ளி நாங்கள் அந்த குப்பை குழியில் போடுவதற்கு மக்கள் தயாராகிவிட்டார்கள். எனவே இந்த எதிர்க்கட்சிகள் மிக விரைவிலே முற்றுமுழுதாக மக்களால் துடைத்தெறியப்படும் நாள் மிக தொலைவில் என்பதையும் நாங்கள் கூறிக்கொள்ள விரும்புகிறோம்.